ப்ரொமோஷனுக்கு வந்தால் நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மீடியாக்களை பார்த்து தான் பயப்படுறாங்க, அதனால தான் வரதில்லை. நடித்ததுக்கு சம்பளம் வாங்கிட்டோம், அதுக்கான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா? நாங்கள் ப்ரொமோஷனுக்கு வராமல் இல்லை. அஜித் சார் வந்து ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு தான் இருந்தார். அவர் எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துனாங்க ஊடகத்துறையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும். அதனால தான் அவர் வரதை நிறுத்தினார். ஏன் வரீங்க, வந்தால் கால் மேலே கால் போடக்கூடாது, இந்த ட்ரெஸ் போட்டு வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது, ஆம்பளைங்க அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி அஜித் சாரே வர வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வர வச்சது மீடியாக்கள் தான். அதனால தான் வரதில்லை. பார்த்து நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு எப்படி இருக்க முடியும்? நல்ல விஷயத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக வருவாங்களே. ஹீரோயின்ஸை நீங்கள் அப்படி நடத்துறீங்க சார், அவங்கள எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்த முடியுமோ அதனால தான் பெரிய ஹீரோயின்ஸ் வரதில்லை. உங்களை கூப்பிடும் போதே எந்த மீடியா வருது, எந்த ரிப்போர்ட்டர் வராங்க, எந்த ஜேர்னலிஸ்ட் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, நாங்களே தயாராகிக்கிறோம். நாங்கள் நடிச்சிட்டோம்ல, இஷ்டம் இருக்கிறவங்க பாருங்க அப்படிங்கிற லெவல். அதான் அதனால தான் வரதில்லை. அதனால தான் நயன்தாரா, த்ரிஷா எல்லாருமே வரதுக்கு பயப்படுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஆமா, சப்போர்ட்டுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மணியோட இந்த அவார்ட் ஃபங்க்ஷன், அதாவது வெரைட்டி இதுதான் அப்படின்னு இல்லாமல் எல்லா ஏரியால இருந்தும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவார்ட் கொடுத்துருக்காங்க. அது திருநங்கைகள் டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி ஆண்கள், பெண்கள், இந்த என்ன சொல்ல தாய்மார்களோட தினத்தில் இந்த விசேஷமான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துனதுக்கு மணி அண்ட் அந்த அவங்களுக்காக சப்போர்ட்டாக இருந்த எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல விஷயத்தை முன்னெடுக்கும் போது நம்ம யாருமே சப்போர்ட் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஒரு நல்ல காஸ்ட்டுக்காக, நல்ல விஷயத்துக்காக, மக்களுடைய சமுதாய பணிக்காக நம்ம எல்லாரும் கூட நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்தேன். இந்த மாதிரி நல்ல விஷயத்த நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
மேடம், இப்ப ஒரு சில நடிச்ச படம் ப்ரொமோஷனுக்கு ஆர்டிஸ்ட் வர மாட்டாங்க மேடம், ஃபீமேல் ஆர்டிஸ்ட். அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ப்ரொமோஷனுக்கு வந்தால் நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மீடியாக்களை பார்த்து தான் பயப்படுறாங்க, அதனால தான் வரதில்லை.
இல்ல மேடம், நடிச்ச படத்துக்கே வரமாட்டாங்க அதை பத்தி.
நடித்ததுக்கு சம்பளம் வாங்கிட்டோம், அதுக்கான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா?
இல்ல மேடம், நடிச்ச படம் ப்ரொமோஷனுக்கு வரவங்க அவங்க வர்றவங்க.
அதாங்க நாங்கள் ப்ரொமோஷனுக்கு வராமல் இல்லை. அஜித் சார் வந்து ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு தான் இருந்தார். அவர் எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துனாங்க ஊடகத்துறையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும். அதனால தான் அவர் வரதை நிறுத்தினார். ஏன் வரீங்க, வந்தால் கால் மேலே கால் போடக்கூடாது, இந்த ட்ரெஸ் போட்டு வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது, ஆம்பளைங்க அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி அஜித் சாரே வர வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வர வச்சது மீடியாக்கள் தான். அதனால தான் வரதில்லை.
இல்ல மேடம், எல்லா மீடியா அப்படி இருக்குது மேடம்.
எல்லா மீடியா யாரும் என்ன ஒவ்வொருத்தராக நாங்கள் வந்து பார்த்து நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு எப்படி இருக்க முடியும்? நல்ல விஷயத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக வருவாங்களே. அதானே பிரச்சனையே.
இல்ல, ஹீரோயின்ஸே வர
ஹீரோயின்ஸை நீங்கள் அப்படி நடத்துறீங்க சார். எந்த ஹீரோயின்ஸ் வராங்களோ அவங்கள எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்த முடியுமோ அதனால தான் பெரிய ஹீரோயின்ஸ் வரதில்லை. நாங்கள் வரமாட்டோம்னு யாருமே சொல்லலை. எங்களை கூப்பிடும் போதே எந்த மீடியா வருது, எந்த ரிப்போர்ட்ரு வராங்க, எந்த ஜேர்னலிஸ்ட் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க நாங்களே தயாராகிக்கிறோம். எங்களுக்கு ஆப்போசிட்டில் பார்க்கும்போது ஐயோயோ இவங்களா அப்படின்னு தெரிச்சு ஓடுற அளவுக்கு ஏன்டா வந்துட்டு நாங்கள் நடிச்சிட்டோம்ல, இஷ்டம் இருக்கிறவங்க பாருங்க அப்படிங்கிற லெவலில். அதான் அதனால தான் வரதில்லை, வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் நயன்தாரா, த்ரிஷா எல்லாருமே வரதுக்கு பயப்படுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆல் ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்தது. அண்ட் நான் வந்து இந்த நம்மளோட நேஷ்னல் யூத் டெவலப்மெண்ட் ப்ரொடெக்ஷன் கவுன்சிலுக்கு நான் வந்தேன். ஸோ எனக்கும் ஒரு அவார்ட் தந்திருந்தாங்க இன்றைக்கி. ஸோ ரொம்ப நன்றி அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அந்த யூத் செக்டாரை வந்து ஒரு டெவலப் பண்ணணும், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து பேஸ். ஸோ அந்த பேஸை வந்து இவங்க எல்லோரும் கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். உங்களோட இந்த ஒரு பெரிய முயற்சியில் நான் ஒரு சின்ன பங்களிப்பாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நன்றி. Thank you so much. ஓகேவா? ஓகேவாண்ணா?
ப்ரோ நீங்க கேளுங்க. இப்போ அவங்கள கேட்டீங்களா, இவரு கேளுங்க.
அண்ணா எதுனா சொல்லுங்கண்ணா. அண்ணா தம்பிக்கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
வணக்கம். நான் சசிலயா பேசுறேன். இன்னைக்கு நேஷனல் யூத் கவுன்சில்ல இருந்து மணிசங்கர் அவங்களுடைய டீம் வந்துட்டு ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க. அதுவும் இன்னைக்கு தமிழகத்துல மட்டும் கிடையாது. பல்வேறு பகுதிகள்ல இருந்து சிறப்பாக பணிபுரிந்த நிறைய பேருக்கு நிறைய விருதுகள் குடுத்து அவங்கள சமுதாயத்துல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான நிறைய விஷயங்கள பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் அந்த குழுவிற்கு. இதே மாதிரி செகண்ட் எடிஷன் மட்டும் கிடையாது. 3வது, 4வது, 5வதுன்னு அவங்களுடைய பணிகள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். வாழ்த்துக்கள். நன்றி.
பேசலாமா? Thank you so much. National Youth Development Protection Council, sorry எனக்கு சரியாக மனப்பாடம் பண்ண தெரியாது, பார்த்து தான் சொல்ல தெரியும். சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லிட்டு இந்த அவார்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. So thank you so much. இந்த அவார்டுக்கு நான் தகுதியானவனான்னு தெரில, ஏன்னா இங்கே வந்தவங்க நிறைய பேர் நிறைய சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் thank you so much. இது ரொம்ப பெருமையாக இருக்குது. So thank you so much எல்லாருக்குமே. And thank you, thanks bro.
Start பண்ணலாமா? ஹலோ, ஹாய் எவ்ரிவன். என் பேர் வந்து குன்வந்தி ஜெயின். ஸோ எனக்கு இங்கே அவார்டு கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் என்ன மாதிரி நிறைய ஃபீமேல்ஸ் இன்ஸ்பயர் ஆகிற ஃபீமேல்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரையும் பக்கத்துலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And thanks to Mani and this association. இதே மாதிரி நிறைய பண்ணிட்டே வாங்க. எங்களை மாதிரி யங் ஆண்டர்பிரினர்ஸை நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. Thank you so much.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்னேகா மோகன்தாஸ். இன்றைக்கி இங்கே நடக்கிற அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடக்கணும். குறிப்பாக இது வந்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷன்ஸ், ரெக்கக்னேஷன்ஸை தாண்டி மோட்டிவேஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. பர்டிகுலராக யங்ஸ்டர்ஸ் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய துறையில் எல்லாத்துலேயுமே சாதிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கிற இடத்துல யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு ஊக்குவிக்கமாக இது நடைபெற்றுட்ருக்கு. ஸோ லேடிஸ் அண்ட் யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக நாட்டு நடப்பில் என்ன நடக்குதுன்னு தெரியறது இல்லாமல் எல்லாருக்கும் எப்படி நம்ம வந்து சாலிடாரிட்டியாக சப்போர்ட் பண்ணலாம், lifting each other, supporting each other, இந்த மாதிரியான அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் கண்டிப்பாக நடக்கணும். ஸோ இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிற National Youth Development Protection அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். மணிசங்கருக்கும் என்னோட பாராட்டுக்கள். நன்றி.
I'm Dr. Tamilarasi here. Thank you so much for giving this award. மணி அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். Because total தமிழ்நாட்டில் சர்ச் பண்ணி யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் very much thank you so much.
போலாமா? வணக்கம், நான் திவ்யா கிருஷ்ணன். கேக்குதா? வணக்கம், நான் Divya Krishnan. National Youth Development Protection Council விருது வழங்கும் விழாவிற்காக வருகை தந்திருக்கேன். விருது வாங்க வந்தவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நானும் இதில் விருது வாங்குறேன். அதுக்கு என்னுடைய நன்றியை மணிசங்கர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஏதாவது இருக்கா? பக்கா ஓரளவுக்கு வந்துருச்சா?
வணக்கம். National Youth Development Protection Council சார்பாக அனைத்து துறைகளிலையும் கலைத்துறைகளிலையும் சாதிக்கக்கூடிய நபர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி இங்கே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே எனக்கு சமூக ஆர்வலருக்கான விருதை வந்து தயார் செய்து இங்கே கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல வந்து திருநர் மக்களுக்காக அங்கீகாரம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியம். அந்த அங்கீகாரமாக இந்த விருதை நான் வந்து கருதுகிறேன். மேடைங்கிறது வந்து விளிம்பு நிலை மக்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த விருதை வந்து என்னை போன்ற இருக்கக்கூடிய திருநர் மக்கள் சமூகத்திற்கு தெரியாத நபர்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த மேடை எங்களை வந்து தெரிய வச்சிருக்கு. ஸோ அந்த விருதை வழங்கிய நேஷ்னல் யூத் கவுன்சில் ப்ரொடக்ஷன் சார்ந்தவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். So national youth development protection கவுன்சிலில் இந்த ஈவெண்ட்டுக்கு நான் வந்து ஆங்கர் பண்ணியிருக்கேன் and I am so privileged and thank you so much to Maniyan அவர்கள். ஸோ எனக்கு வந்து இந்த ஆர்கனைசேஷனோட மோட்டிவே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என்னை வந்து ஆங்கராக சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி இவங்க நிறைய ஷோஸ் பண்ணணும், இன்னமும் வந்து கிரேட்டர் ஹைட்ஸ்க்கு போகணும் அப்படின்ட்டு நான் வந்து மனசார வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த ஒரு ஈவினிங்கில் நான் இங்கே வந்து ஹோஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் கலந்து பேசி உரையாடி நிறைய பேரை பற்றி தெரிஞ்சுட்டு தான் நான் போகிறேன். ஸோ இதுவே வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். National Youth Protection Council Mister Manishankar and team வந்து இன்னைக்கு வந்து achievers award, inspiring achievers award வந்து நடத்தி இருக்கோம் இங்கே. அதுக்காக நான் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருக்கோம். இன்னும் மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய அவார்டு ஃபங்க்ஷன் யூத்துக்காக நிறைய ப்ரொடெக்ஷன் கவுன்சிலுடைய ஹெல்ப்பால் நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு மணிசங்கர் அண்ட் டீமுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
Okay, அனைவருக்கும் வணக்கம். இந்த award by National Youth Development Protection Council வந்து ஃபார் பிஸ்னஸ் அச்சீவ்மெண்ட் வாங்கினதுக்கு வந்து ரொம்ப I'm really humbled and thank you so much to this organisation for considering me. அதே மாதிரி வந்து my congratulations to all the other categories of awardees. இது உண்மையிலே it encourages us. And நம்ம one thing which I keep in mind is whenever we are doing business, ஒரு இன்க்ளூசிவ் க்ரோத் அப்படின்னு இருக்கு இல்லையா, நம்ம சார்ந்த எல்லாரையுமே வந்து எல்லா வர்க்கத்துக்காரங்களையுமே வந்து ஒரு வாழ்வாதாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் மனசில் எப்போவுமே வச்சுப்பேன். ஸோ அதனால் வந்து ஆல் ஆஃப் you எல்லாருமே அந்த மாதிரி ட்ரை பண்ணாக்கா இன்னும் நிறைய மனிதநேயம் வளர்கிறதுக்கு நல்ல நல்ல வாய்ப்பாக இருக்கும். So do keep that in mind and thank you so much for this award. Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று உலக அன்னையர் தினம். இந்த அன்னையர் தினத்தில் அகில இந்திய இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட சமூக ஏற்ற தாழ்வுகளில் பாகுபாடு பார்க்கப்படும் சூழலில் அவற்றிற்கெல்லாம் சேவை செய்து மாணவர்களாக இருக்கட்டும், மற்ற இளைஞர்களாக இருக்கட்டும், சமூகத்தில் நலிவடைந்த விதவை மற்றும் ஆதரவற்றோர்களுக்காக சேவை புரிந்தோரை தேர்வு செய்து, அது இங்கு மட்டுமல்லாமல் மாநில அளவில், தேசிய அளவில் தேர்வு செய்து சமூக பணியாற்றும் நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு இந்த அன்னையர் தினத்தில் கௌரவ பட்டம் வழங்கிய இந்த யூத் கமிட்டிக்கும் அதனுடைய நிறுவனர் தம்பி RSS மணி உள்ளிட்ட அத்தனை குழுமங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு எனக்கு இந்த ஒரு அவார்டினை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக என்னுடைய தலைவர், என்னுடைய அரசியல் அப்பா ஆசான் தலைவர் எழுச்சி தமிழர் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசு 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 என்னவா? சரி, நன்றி, thank you.
Award கையில் வச்சுக்கணுமா? அதெல்லாம் தேவையில்லை. கேட்குதா? வணக்கம். National youth development protectional council சார்பாக பேசவா? வணக்கம். National youth development protection council சார்பாக கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண எனக்கு urgent. National youth council protection சார்பாக நமக்கு வந்து பேசவா?
இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்து நிற்கிறேன்னா அது மணியால் தான். ஏன்னா இங்கே அவங்க national youth development protection council வந்து எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததை நான் மிகப்பெரிய கௌரவமாக நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். Thanks.
வணக்கம், என்னுடைய பேர் Douglas Kumaramoorthy. First of all இன்றைக்கி அன்னையர் தினம். ஸோ அதுக்கு எல்லா அன்னையர்களுக்கும் என்னுடைய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு நல்ல நாளில் இந்த மாதிரி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு மணிக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். அதுமாதிரி ஷாம் பிரதர், அவர் தான் என்னை இன்வைட் பண்ணார். So national youth development protection council அப்படின்ற ஒரு இது அமைப்பு அழகான ஒரு நிகழ்ச்சி சூப்பராக கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு மட்டும் அல்லாமல் மற்ற துறையை சார்ந்தவர்களையும் திறமையான இருக்கக்கூடிய இளைஞர்கள் யூத்தை வந்து செலக்ட் பண்ணி இந்த அவார்டு கொடுக்கறதுன்றது ரொம்ப ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். ஸோ அது மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி வீட்டில் சொந்தக்காரங்களை கூட நம்ம செஞ்ச ஒரு விஷயத்தை பாராட்டுறதுக்கு யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம குடும்பத்தில் ஒருத்தனா ஒரு தாய் உள்ளம் கொண்டு நல்ல கலைஞர்களையும் நல்ல திறமைசாலிகளையும் ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி மணி எடுத்திருக்கிற இந்த முயற்சி மிகவும் வெற்றி பெற்றிருக்கு. இது வந்து மேலும் மேலும் இந்த ரெண்டாவது வருஷம் இல்லாமல் இனியும் நிறைய அவார்ட் ஷோஸ் அவர் பண்ணணும். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
வணக்கம். நான் வந்து டைரக்டர் ராகேஷ். இந்த National Youth Development Production Council வந்து ரொம்ப, அதாவது மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படிங்கிற மாதிரி வந்து சமூக சீர்திருத்தத்துக்கு யாரெல்லாம் மிக கடுமையாக உழைச்சி நல்ல விஷயங்களை போதிச்சிட்ருக்காங்களோ அவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள ஊக்குவிக்கும் விதமாக வந்து நிறைய வந்து அச்சீவர்ஸ் அவார்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நானும் ஒரு அவார்டு கொடுக்க தான் வந்தேன். ஆக்சுவலாக இங்கே வாங்க வர்றது தான் ரொம்ப பெருமையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ சாதிச்சிருக்கிற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆனந்த கண்ணீரே வர அளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. அதுவும் வந்து இன்றைக்கி அன்னையர் தினம். ஸோ அன்னையர் தினம் அதுவுமா இவ்வளோ ஒரு நல்ல நாளில் வந்து எப்படி இவ்வளோ டேலண்ட்ஸை கண்டுபிடிச்சி எல்லா ஊர்கள்லேருந்துமே வந்திருக்காங்க. அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள ஊக்குவிக்கிறாங்க. ஸோ இது எல்லா வருடமும் நடக்கணும். அவங்களுக்கு இவங்க கொடுக்க அவார்டு கொடுக்குறவங்க ப்ளஸ் இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க எல்லாருடைய நோக்கமும் பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து என்ன சொல்கிறது, திருமூலர் வாக்கு மாதிரி வந்து நல்லதை போற்றணும், நல்லதை கொண்டாடணும், நல்லது செய்யணும், நல்லவை பரப்பணும் அப்படிங்கிறது தானே இருக்கே தவிர வேறு எந்த செகண்ட் தாட்டுமே இங்கே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேஷ்னல் வந்து யூத் டெவலப்மெண்ட் ப்ரொடக்ஷன் கவுன்சிலை வந்து நம்ம பாராட்டுவோம், வணங்குவோம். எல்லா நாளுமே அன்னையர் தினத்தை கொண்டாடணும். அன்னைங்கிறவங்க எல்லா நாளுமே போற்றி புகழப்பட வேண்டியவங்க. அது அன்னையர் தினமாக இருக்கட்டும், ஃபாதர்ஸ் டேவாக இருக்கட்டும், எல்லா தினமுமே அது மாதிரி எல்லா நாட்களுமே இந்த நல்லது செய்கிறவங்கள நம்ம ஒவ்வொரு செகண்டும் கொண்டாடிட்டே இருக்கணுங்கிறது தான் இந்த அச்சீவர்ஸ் அவார்டோட நோக்கம். ஸோ அந்த விழாவில் பங்கு பெற்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. எல்லா வருஷமும் வந்து எல்லாரையும் ஊக்குவிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you.
வணக்கம். இந்த யூத் இந்தியா ஃபெடரேஷன் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்டிலிருந்தும் சோஷியல் சப்போர்ட் பண்ணக்கூடிய, சோசியலில் ரொம்ப ஏழ்மை நிலைமையில் இருக்கிறவங்களுக்கான எல்லா விதமான சலுகைகளும் சப்போர்ட்டும் செய்யக்கூடிய ஆட்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு இங்கே அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. அதில் வந்து எல்லா தரப்பு மக்களையும் நம்மெல்லாம் இதுவரை அவங்களெல்லாம் பார்த்ததில்ல. ஆனால் அவங்களெல்லாம் கூப்பிட்டு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் பண்ணி அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சு இன்னும் மேலே மேலே மக்களுக்கு நன்மை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணதில் நமக்குமே அந்த ஒரு எண்ணங்கள் வந்திருக்கு. நம்மளால் முடிஞ்சதை நம்மளும் 4 பேர்த்துக்கு செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் வந்திருக்கு. அதுக்கு இந்த ஃபங்க்ஷன் எனக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்திருக்கு. அதுக்காக நான் இந்த யூத் கமிட்டிக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஈஸ்வர். Second edition of National Youth Development Production Council அவங்களோட அவார்ட் ஃபங்க்ஷன் என்னை ஸ்பெஷல் இன்வைட்டியாக இன்றைக்கி இன்வைட் பண்ணதில் நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அண்ட் மணிசங்கரை பற்றி சொல்லணுன்னாக்கா, கிரேட் சோஷியல் ஆக்டிவிஸ்ட். நிறையா விஷயங்கள் நிறையா பேருக்கு, மேட் பி ஆன் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒர்க் வைஸாக இருக்கட்டும், நிறையா இடத்துல அவர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து இன்னும் மேலும் மேலும் நிறையா அவார்ட் ஷோஸ் அவர் இது பண்ணணும், நிறையா சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் அவர் இண்டிவிஜுவல் பண்ணணும். So that's about it. Thank you so much and all the best. நன்றி.